Kovai voice.
கோவையில் புகைப்பிடிப்பதை கைவிட டிஜிட்டல் விழிப்புணர்வு. உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தில் இந்தியாவில் முதன்முறையாக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையம் சார்பில் புகையிலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தும் புகைப்பிடிப்பதை கைவிடுவதற்கான வழிகாட்டுதல் அடங்கிய டிஜிட்டல் ஆடியோ அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தொகுப்பை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக இயக்குனர் சுந்தர் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் மையத்தின் இயக்குனர் டாக்டர் குகன் ஆகியோர் முன்னிலையில் வெளியிட்டார். இந்த நிகழ்வில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Alagappan, S N R sons அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி சி வி ராம்குமார் மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இதில் புகையிலை பயன்படுத்துவதன் மூலம் ஒருவருக்கு மாரடைப்பு, பக்கவாதம், கருவுறுதல் பிரச்சனை, வாய், தொண்டை, நுரையீரல், தலை, கழுத்து ஆகிய பகுதிகளில் புற்றுநோய் பாதிப்புகள், மேலும் புகைப்பிடிப்பதால் ஒருவரின் உடல் எப்படி பாதிக்கப்படுகிறது போன்ற குறிப்புகள் மற்றும் ஆலோசனைகளை இந்த ஆண்டு முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் இந்த மாதிரி புகையிலையினால் பல புற்றுநோய் மற்றும் பக்கவாதம், இருதயம் சார்ந்த நோய்கள், மாரடைப்புகள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு தினமாக இந்த மே முப்பத்தொன்று வருடம் முழுவதும் உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பல்வேறு தன்னார்வ அமைப்புகள், தொண்டு தொண்டு அமைப்புகள், மருத்துவமனைகள் நடந்தது. இந்த பகுதியில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துலேருந்து இருபது வருஷமாக பல நாவல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் flip book, animated videos, website, இணையதளம், ஆப் இப்படிலாம் பண்ணியிருக்கோம். இந்த வருடம் ஒரு கவுன்சிலிங்காக, அதாவது புற்றுநோய் புகையிலையிலிருந்து விடுபடுவதால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் என்னென்ன இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன ஐ மீன் புற்றுநோயிலிருந்து தடுப்பது எப்படி, பக்கவாதத்திலிருந்து தடுப்பது எப்படி, மாரடைப்பிலிருந்து தடுப்பது எப்படி, புகையிலைனா என்ன, அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், புகையிலை விடிக்க விடணும்னு நினைக்கக்கூடியவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, கிரேவிங்னா என்ன, நிக்கோட்டின்னா என்ன, நிக்கோட்டின் கிரேவிங்லேருந்து வெளியில் வர்றது எப்படிங்கிற ஆலோசனைகளை ஒரு சின்ன சின்ன குறும் வீடியோக்கள் மாதிரி ஒரு ஒன் மினிட் முப்பத்தஞ்சு செகண்ட் நாற்பது செகண்ட் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸை ஒரு ஏழு எட்டு டாப்பிக்கில் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இரண்டாவது, இந்த புகையிலை தடுப்பு மையம் ஒரு அமை இதை வச்சுருக்கிறோம், கிளினிக் இருக்குது, டொபாக்கோ செசேஷன் கிளினிக்னு. இந்த வருடம் முழுவதும் புகையிலையிலிருந்து விடுபடுகிறவர்கள் இந்த டொபாக்கோ செசேஷன் கிளினிக் வந்து அவங்க ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய சூயிங்கம் வந்து ஸ்டார்டர் பேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்கப்படும். எல்லா எல்லா மக்களுக்கும் யார் யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும். இரண்டாவது, புற்றுநோய் உள்ள பற்றி தடுப்பதற்கு ஸ்க்ரீனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சாதான் அதை முழுசுமாக குணப்படுத்த முடியும். புகையிலை பழக்கம் இருக்கவங்களுக்கு ஒரு சில மாறுதல்கள் இருக்கும். கன்னத்தில் அவங்களுக்கு லுக்கோபிளைக்கான்னு சொல்கிறது வெள்ளையாக இருக்கும், எர்த்ரோபிளைக்கான்னு சிகப்பாக இருக்கும், ஒரு நீண்ட காலம் ஆறாத சின்ன சின்ன புண்ணெல்லாம் இருக்கும். ஸோ இதை ப்ரீ கேன்சரஸ் லீஷன்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ கேன்சரஸ் லீஷனை இந்த ஸ்டேஜில் அவங்க வந்து அதை பார்த்து அவங்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற்று அவங்க சரியான கவுன்சிலிங் பண்ணி சிகி அந்த நிற்க புகையிலை பழக்கத்தை வந்து விடுபட்டாங்கன்னா அவங்க அந்த கட்டிகள் புற்றுநோயாக மாறுறதை கண்டிப்பாக தடுக்க முடியும். இதை பற்றிய விழிப்புணர்வுக்காக நம்ம இந்த ஸ்க்ரீனிங்கை வந்து இந்த வருடம் முழுவதும் எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் between nine to five Ramakrishna மருத்துவமனையில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் இதை ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ண போகிறோம். இதை எல்லாரும் பயன்படணும். இல்லை, இந்த வருடத்தினுடைய தீம் என்னென்னா குழந்தைகளை புகையிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஸோ குழந்தைகளை புகையிலிருந்து ஏன் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த புகை இந்த குழந்தைகள் வந்து ஒரு அப்பா ஐ மீன் ஒரு இது இல்லை அப்பாவிகள் தான். அவங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக், அதாவது ஒரு ஃபாதரோ இல்லை அவருடைய டீச்சரோ இல்லை வேறு யாரோ ஒருத்தர் வந்து ஸ்மோக்கராக இருக்கிறப்போ அந்த குழந்தைக்கு வந்து புகையிலையுடைய என்ன புகை வந்து செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் வருது. அந்த செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கும் இப்போ ஐம்பது சதவீதம் புற்றுநோய் மற்றும் மற்ற நோய்களை உப உபயோகப்ப ஐ மீன் உபயோகப்படுத்தவங்களுக்கு பண்ணுற மாதிரி உபயோகப்படுத்தாத இந்த குழந்தை வந்து ஸ்மோக்கிங் ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, ஸ்மோக் பண்ணால் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு பேர். அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டருங்கிறது இந்த பாசிட்டிவ் டோப்பமைன்னு சொல்லிட்டு பல நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூளையில் செக்ரேட் ஆகும். டிரான்ஸ் கொஞ்ச நேரம் இருக்கும், அது ஒரு ஒரு ப்ளஷரபிள் எஃபெக்டை கொடுக்கும். அந்த ப்ளஷரபிள் எஃபெக்ட் வந்து கொஞ்ச நேரம் இருக்கும், அதோடு சேர்ந்து ஹார்ம் கெமிக்கல்ஸும் போகும். அந்த ப்ளஷரபிள் எஃபெக்ட் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வீணாயிரும். வீணானதுக்கப்புறம் திருப்பி உங்களை சிகரெட் பிடிக்க தோண்டும். சரி, இப்படி இதுதான் அடிக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடியதில் மூன்று லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரம் பேர், பதினாலு லட்சத்தில் முப்பது சதவீதம் பேர் வந்து புகையிலை புகையிலையினால் புற்றுநோய் வந்தவர்கள். சரிங்களா? புகையிலையினால் புற்றுநோய் வந்தவங்க. அந்த மாதிரி ஒன் இன் எயிட் இண்டிவிஜுவல்ஸ் மரணம் அடைகிறது புகையிலையினால் இருக்குது. புற்றுநோய் மட்டுமல்ல, மாரடைப்பு, ஒரு யங் ஏஜில் வர heart attack, sudden heart attack சொல்கிறோம், ஸ்மோக்கருக்கு வரும். ஒரு ஸ்ட்ரோக் வரும், அவர் ரத்த குழாய் சுருங்கிடும், ஸ்ட்ரோக் வரும். ஸோ ஒரு bread winner of the family அவங்களுடைய ப்ரொடக்டிவ் ஏஜில் அவங்க வந்து அவங்களுடைய லைஃப்பை இழந்துடுறாங்க. அப்போ அந்த குடும்பம் வந்து ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸை மக்கள்கிட்ட உருவாக்கணும், அவ்வளோதான்.
Kovai voice.